இன்று இந்த இடத்திலே மூன்று பிரதேச சபைகளுக்கான அறிமுகம் வைபவத்தை இன்று திறம்பட செய்து முடித்திருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தல் ஒரு ஒரு முக்கியமான தேர்தலாக நான் பார்க்கின்றேன் எங்களை பொறுத்தவரை. ஏனென்றால் நாங்கள் இன்று ஒரு பெரும் அணியாக அணி திரண்டு முதல் முறையாக ஒரு கூட்டாக தற்பொழுது போட்டியிடுகின்றோம். ஆகவே இதிலே ஒவ்வொரு வேட்பாளரும் வெல்ல வேண்டும் என்ற குறிக்கோளுடன் நீங்கள் செயற்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதற்கான அனைத்து பின்னணி ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குவோம். தற்பொழுது உங்களுக்கு தெரியும், இன்று இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது பிற்பாடு இன்று பொறுத்து கொள்ள முடியாத பலர் இன்று கலக்கமடைந்திருக்கிறார்கள். இது உங்களுக்கு தெரியும், உலகாலம் இல்லாத எதிர்ப்பெல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது எங்களுடைய மட்டக்களப்பு தமிழில் சொன்னால் சுங்காமி கொதிக்கிறத போல கொதிக்கிறாங்க இந்த வெளிநாட்டில் கிடக்கிறவர்கள். அதாவது அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே அங்கே படித்தவர்கள், வர்த்தகர்கள், அவங்க இதை பற்றி சிந்திக்கிறதும் இல்லை, செயல்படுறதும் இல்லை. அங்கே இந்த ரோடு கூடி நிற்கிறார்கள், அங்கே பாத்ரூம் கழுவி நிற்கிறார்கள் தான் கத்துற கிடந்து. அப்போ அவங்க கிடந்து கொத்திக்கிறாங்க, கிடந்து என்ன பொறுத்த முடியறாங்க. அடுத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், அவங்களோட தோல்வியான அதுக்கு அதுக்குரிய அத்திவாரத்தை இப்போ நாங்கள் போட்டிருக்கோம். என்றால் முதல்ல நாங்கள் தோற்க வேண்டிய தோற்கடிக்க வேண்டியார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இதை எல்லாரும் மனதில் வச்சுக்கொள்ளணும். என்றால் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசியம் தேசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி இடப்பட்ட லஞ்சம் ஊழல் எல்லாம் செய்து கொண்டு தான் இன்று தமிழ் தேசியம் என்று செய்து கொண்டிருக்காங்க. அண்மையில் உங்களுக்கு தெரியும், அங்கே களுவாஞ்சிக்குடி ஏரிவு பிரதேசத்தில் இந்த வடிவேல் பகுதி மாதிரி கிணத்தை காண கண்ட மாதிரி கிரவுண்ட் இல்லாமல் காசு ஒதுக்கிருக்காங்க. அப்படி நடக்கிறாங்க. வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ இவங்களோட வண்டவாளங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வாங்க மக்கள். அப்போ இதை நாம புரிந்து கொண்டு செயற்படணும். என்றால் உண்மையிலே இதில் இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுக்கு தான் இந்த உரிமையும் இந்த மக்களை நிர்வகிக்கிற திறமையும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு. அதுதான் நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உண்மையிலே இந்த போராளிகளாக ஏற்பட்டவர்கள், மாவீர குடும்பங்கள், இதிலே இருந்து வருகிறவர்கள் தான் உண்மையிலே எங்களுடைய மக்களை ஆள வேண்டும். அதற்காகத்தான் தற்பொழுது நாங்கள் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இன்று பரந்துபட்ட அடிப்படையில் இந்த உலக மட்டத்திலே ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் கருணாமானுக்கு தடை விதிச்சிருக்கான் வரையில. இப்போ நாங்கள் என்ன பிச்சையா இருக்க போகிறோம் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட தடை விதிக்கிறதுக்கு இவ்வளோ காரி. அப்போ இவ்வளோ நாள் இருந்த தடை இப்போ கூட்டு சேர்ந்தோடனே தடை விதிச்சாங்க. அப்போ இதில் உண்மையாக உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அரசியல்கான ஒரு நாடகங்கள் தான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாம் ஆண்டு நினைக்கிறேன், எண்பத்தேழு எண்பத்தெட்டு எண்பத்தி ஆறு அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அங்கே சிறைச்சாலையிலே இருந்தான். கிட்டத்தட்ட எட்டு மாதம் இருந்திருக்கேன். அப்போ எட்டு மாதம் நான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ எப்படியான ஒரு மொக்க அரசாங்கம் கொண்டு பாருங்க. அப்போ அந்த கண்டுபிடிச்சி கையில் விலங்கை போட்டு கொண்டு போயிருக்கலாம் உள்ள. அவனால் தான் பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டாங்க. அவங்கள அரசு மரியாதையோட கட்டுநாயக்கா விமான நிலையம் வரைக்கும் ஆயுதத்தோட வந்தாங்க இறக்குறது. அப்போ அப்படி கொண்டு விட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்போ முழங்கிருக்கு கருணாமா முழங்கிருக்காரு. ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழர்கள் எங்களுடைய குறிப்பாக கிழக்கு தமிழர்கள் இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கிற சில அடிவருடிகளும் ஒத்துழைச்சு கொண்டிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் வீசி எறிந்து விட்டு நாங்கள் பழமொழி இருக்கு, காய்க்கிற மரத்துக்கு தான் கல் எறிவு. அப்ப இப்போ எங்களுக்கு தான் அறிவு விளங்காத. அதால நிச்சயமாக எங்களோட வெற்றி உறுதி. இது மாத்திரமில்லை, கிழக்கு மாகாண சபையை கிழக்கு மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றோம். இதுதான் நோக்கம். கிழக்கு மாகாண சபையை தவறுமாக இருந்தால் இன்று முஸ்லிம் தலைவர்கள் ஆதிக்கம் வளர்ச்சியடைந்து தமிழர்கள் இருப்புகள் நில பிரதேசங்கள் அனைத்தும் குட்டிச்சுவராக்கப்படும். ஏண்டா இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், கல்முனை பிரதேச சபையில் இப்போ ஒரு இணக்கப்பாட்டுக்கு போயிருக்காங்க. முஸ்லீமும் தமிழ் டி தமிழ் தேசிய கூட்டமைப்பு சேர்ந்து தான் ஆட்சி அமைக்கிறது. அப்போ இதே போல கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், பதினோரு ஆசனத்தை எடுத்துக்கொண்டு எட்டு ஆசனத்தை எடுத்த முஸ்லீம் காங்கிரஸுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தவர்கள் யாரு? தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அப்ப இவங்க இப்ப தேசியம் கதைக்கிறவங்க. அப்ப இதுல பின்னணியை பார்க்கக்குள்ள நாங்க தனித்தமிழ் தரப்பாக பாரமான சபையை நாங்கள் கைப்பற்றலாம். ஏனென்றால் இந்த இணைவின் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், Batticaloa மாவட்டம் மாத்திரமல்ல, கிழக்கு மாநிலத்தில் இருக்க மக்கள் அனைவரும் இந்த அணி திரண்டு நிற்கின்றார்கள். கிட்டத்தட்ட எழுபது வீதத்துக்கு மேற்பட்ட ஆதரவும் இன்று எங்களுக்கு வந்திருக்கு. அப்ப இந்த இதை பொறுத்து கொள்ளாத இல்லாமல் தான் இப்போ இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும், சும்மா வாய்க்கு வந்த மாதிரி கதைக்கு பழமொழி இருக்கு, எல்லா நாம ஓடுது வைத்து நாம பால கிளப்பி ஓடித்தாங்க. ஆறுன்னா சிவநேசன் என்ற நாம ஒரு அறிஞர் உங்களுக்கு தெரியும். உலக அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆறுன்னு தெரியாம அதை உருவாக்கியது நான் தான். அந்த காலத்தில் அவர் எங்க இருந்தாருன்னே தெரியாது. ஆகவே இதில் வந்து கலக்கம் பிடித்து போயிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் வெல்ல போறது உறுதி. ஆகவே இந்த வெற்றியை நிலைநாட்டித்தார ஒவ்வொரு வேட்பாளர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.